உண்மை, என் உயிருக்கு ஆபத்து வைகோவால்னு சொல்லி அறிக்கை கொடுத்துட்டார். அப்போ வந்து எல்லாருமே கண்டனம் தெரிவித்தாங்க. கலைஞர் இதுலேருந்து அறிக்கை வந்துருச்சு, வைகோவால் என் உயிருக்கு ஆபத்துன்னு வந்துருச்சு. அப்போ உடனே எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. எங்கள் அண்ணன்லாம் கூட கொடுத்தாங்க, வைகோ உங்கள் உயிரை காப்பாற்றவரை தவிர எடுக்க மாட்டாருன்னு எங்கள் ராஜாராமெல்லாம் கொடுத்தாங்க. எந்த கதை அது அதில் தான் வைகோ பெருசாக பாதிக்கப்பட்டார், மனசு உடைச்சார். ஆனால் செல்வாக்கு பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு வந்தது. கலைஞருக்கு ஈக்குவலாக நின்றுச்சு. நடுவரெல்லாம் இவர் இருந்தாலும் ஏறத்தாழ கிட்ட வந்துட்டார். அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. பேனர்லாம் கலைஞர் படம் இப்படி போடுறாங்கன்னா கீழே அதே சைஸில் வைகோ படம், இந்த பக்கம் கலைஞர், இந்த பக்கம் வைகோ, தலைமை பதவிக்கு போட்டி வர்ற அளவுக்கு வளர்ந்துட்டார். கலைஞர் தலைமைக்கு கேள்வி கே கேள்விக்குறியா மாறு.
முரசொலி மாறன் இதுல எப்படி உள்ள வந்தாரு?
அவருடைய அரசியலை பற்றி பேசக்கூடாதுங்க. பல பிரச்சனைகளுக்கு அவர் தான் காரணமாக இருந்தார், அதுதான் உண்மை. ஆனால் சரியான வழியோ தவறான வழியோ இன்றைக்கி கலைஞர் குடும்பம் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குதுன்னா முரசொலி மாறனுடைய சாணக்கியத்தனம் தான் முக்கிய காரணம்.
இப்போ முரசொலி மாறன் வைகோ விஷயத்துல இந்த அளவுக்கு உள்ள வந்தார்ல, அப்போ அவர் நினைச்சது என்னன்னா நம்ம குடும்பத்தை தாண்டி மூணாவது ஒரு ஆளுகிட்ட கட்சி போயிடக்கூடாதுங்கிறதா அவரோட பாலிடிக்ஸ்.
ஆமாம், அதில் கலைஞரை தவிர வேறு யாரும் வரக்கூடாதுங்கிறதுல முரசொலி மாறன் திட்டவட்டமாக இருந்தார். முரசொலி மாறனுடைய செயல்கள் வந்து என்ன இவ்வளோ முட்டாள்தனமாக எப்படியெல்லாம் பண்ணுறாரு, எரிச்சல் உண்டாக்குற அளவுக்கு அவரெல்லாம் பண்ணார். ஆனால் அவர் இல்லைன்னா இன்னைக்கு அந்த இன்னைக்கு திமுக இந்த அளவுக்கு இருந்திருக்குமாங்கிறது கேள்விக்குறி. இப்போ மூச்சு இறக்கிட்டு அவருக்கு வயசாகி போச்சு. அப்போ அவர் பேச்சை கேட்கறதுக்கு எவ்வளோ பேர் போனாங்க. ஒரு உண்மை தெரியுங்களா? எவ்வளோ தூரம் தெரியாது. ரஜினிகாந்த் வைகோவோட சேர்றதுக்கு முடிவு எடுத்துட்டார். அவர் போயிட்டே இருந்தார், நல்லா தான் போயிட்டு இருந்தார். ஜெயலலிதா கூட கூட்டணினாரு, அவருடைய அரசியல் அதோட முடிஞ்சது. எல்லா தப்பான புறப்பகட்டம் வந்துருச்சு, பொட்டி வாங்கிட்டாரு. அதுதான் இவங்க எல்லாத்தையும் இந்த வைகோ, ராம்தாஸ் இவங்க எல்லாத்தினுடைய அழிவுக்கு காரணம் ஜெயலலிதாவோட கூட்டணி போனாங்க, அவங்க கதை முடிஞ்சு. உன் குடும்பத்தையே கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தான் விஜயகாந்த் வந்தார். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா கட்சியை ஆரம்பிச்ச அடுத்த நாளே பார்த்தாக்கா மற்ற கட்சியாவது வளர்ந்தப்புறம் சொந்தக்காரர், இவங்க கட்சியை ஆரம்பிச்ச அன்னைக்கு பிரேமலதா வந்து நிச்சயம் நான் தான் தலைவர், அதில் தான் அவர் காலி. இவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே பெருசா பெருசான்னு பார்த்தா மகனை கொண்டு உட்கார வச்சார். இந்த வாரிசு அரசியல் சொல்றோம் போற வாரிசை தானே கொண்டு உட்கார வச்சார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், வைகோ அவர்கள் வந்து கலைஞர் அவர்களை விட்டு பிரிஞ்சப்போ என் மீது கொலைப்பழி சுமத்தி தான் கலைஞர் அவர்களை என்னை கட்சியை விட்டு வெளியில அனுப்புனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது இல்ல, அந்த செய்தி உண்மையா?
உண்மை, என் உயிருக்கு ஆபத்து வைகோவால்னு சொல்லி அறிக்கை கொடுத்துட்டார். அப்போ வந்து எல்லாருமே கண்டனம் தெரிவித்தாங்க.
கட்சியில இருக்கிற எல்லாருமே
கலைஞர் இதுலேருந்து அறிக்கை வந்துருச்சு, வைகோவால் என் உயிருக்கு ஆபத்துன்னு வந்துருச்சு. அப்போ உடனே எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. எங்கள் அண்ணன்லாம் கூட கொடுத்தாங்க, வைகோ உங்கள் உயிரை காப்பாற்றவரை தவிர எடுக்க மாட்டாருன்னு எங்கள் ராஜாராமெல்லாம் கொடுத்தாங்க ஸ்டேட்மெண்ட். எந்த கதை அது அதில் தான் வைகோ பெருசாக பாதிக்கப்பட்டார், மனசு உடைச்சார். ஆனால் செல்வாக்கு பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு வந்தது. கலைஞருக்கு ஈக்குவலாக நின்றுச்சு. அதாவது இந்த இந்த மாதிரி நடுவரெல்லாம் இவர் இருந்தாலும் ஏறத்தாழ கிட்ட வந்துட்டார். அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. பேனர்லாம் கலைஞர் படம் இப்படி போடுறாங்கன்னா கீழே அதே சைஸில் vaiko படம், இந்த பக்கம் கலைஞர், இந்த பக்கம் vaiko, தலைமை பதவிக்கு போட்டி வர்ற அளவுக்கு வளர்ந்துட்டார்.
தலைமைன்னா கலைஞரோட தலைமைக்கேவா?
கலைஞர் தலைமைக்கு கேள்வி கே கேள்விக்குறியாக மாறினார்.
அந்த வளர்ச்சி தான் பிரச்சனையா போச்சு
அதுதான் பிரச்சனை. அவரோட வெளியே போனது பன்னெண்டு மாவட்ட செயலாளர்கள் ஒம்பது பேர் வெளிப்பட்டாங்க. அந்த நேரத்தில் சில மாவட்ட செயலாளர்கள்லாம் சேர்ந்து அப்புறம் திருப்பி எல்லாத்தையும் கொண்டு வந்து இது பண்ணதுக்கு பிறகு தான், இல்லாட்டி போனால் த கலைஞர்கிட்ட இருந்து தலைமை இதெல்லாம் போயிட்டு.
சார். இன்னொரு விஷயம், முரசொலி மாறன் இதுல எப்படி உள்ள வந்தாரு?
அவருடைய அரசியலை பற்றி பேசக்கூடாதுங்க. பல பிரச்சனைகளுக்கு அவர் தான் காரணமாக இருந்தார், அதுதான் உண்மை. ஆனால் சரியான வழியோ தவறான வழியோ இன்றைக்கி கலைஞர் குடும்பம் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குதுன்னா முரசொலி மாறனுடைய சாணக்கியத்தனம் தான் முக்கிய காரணம். அதை வந்து நம்ம சொல்லணும். பல பல சா எம்ஜிஆர் வெளியே போனதுக்கு கூட முரசொலி மாறன் ஒரு காரணமாக தான் இருந்தது.
இப்போ முரசொலி மாறன் vaiko விஷயத்துல இந்த அளவுக்கு உள்ள வந்தார்ல, அப்போ அவர் நினைச்சது என்னன்னா நம்ம குடும்பத்தை தாண்டி மூணாவது ஒரு ஆளுகிட்ட கட்சி போயிடக்கூடாதுங்கிறதா அவரோட பாலிடிக்ஸ்.
ஆமாம், அதில் கலைஞரை தவிர வேறு யாரும் வரக்கூடாதுங்கிறதுல முரசொலி மாறன் திட்டவட்டமாக இருந்தார். அதுக்காக எந்த வேலை வேணாலும் கூட தயாராக இருந்தார். அந்த சே அன்னைக்கு வந்து அது தோல்வின்னு நம்ம சொன்னோம். நாள்பட்டு பிறகு பார்த்தாக்கா பலன் வந்து அவருக்கு தானே போயிட்டு நின்றுச்சு. கலைஞர் பத்து தடவை தோத்தார். கடைசி தலைமை, கடைசி நேரத்தில் தலைமை எங்கே வந்து நிறுத்து? கலைஞர்கிட்ட தான் வந்து தோத்தாலும் கலைஞரை பேஸ் பண்ணி தானே அரசியல் நடந்தது. அதுக்கெல்லாம் காரணம் முரசொலி மாறன் தான். முரசொலி மாறனுடைய செயல்கள் வந்து என்ன இவ்வளோ முட்டாள்தனமாகுது, எப்படியெல்லாம் பண்ணுறாரு, எரிச்சல் உண்டாக்குற அளவுக்கு அவரெல்லாம் பண்ணார். ஆனால் அவர் இல்லைன்னா இன்னைக்கு அந்த இன்னைக்கு திமுக அந்த அளவுக்கு இருந்திருக்குமாங்கிறது கேள்விக்குறி.
மெயினான ஒரு விஷயம் என்னன்னா மகனுக்கு போட்டியா வைகோவும் வந்துகிட்டு இருக்காருங்கிறது தான்.
ஆமாம்,
என்ன மாதிரியான போட்டிகள் சார் அதெல்லாம்?
அதான் சொல்றேனே, ஒன்பது மாவட்ட செயலாளர் போயிட்டாருங்க. vaiko மாதிரி மேடையில் பேச முடியாது.
அப்போ
இன்னும் இப்போ மூச்சு இறக்கிது அவருக்கு, வயசாகி போச்சு. அப்போ அவர் பேச்சை கேட்கறதுக்கு எவ்வளோ பேர் போனாங்க. ஒரு உண்மை தெரியுங்களா? எவ்வளோ தூரம் தெரியாது. ரஜினிகாந்த் வைகோவோட சேர்றதுக்கு முடிவு எடுத்துட்டார். அவ vaiko கட்சி ஆரம்பிச்ச போது vaiko கிட்ட சேர்றதுக்கு முடிவு எடுத்துட்டார். அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால இது ஸ்லிப் ஆச்சு, போச்சு.
அப்புறம் எப்படி தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல கலைஞருக்கு ரஜினி குரல் கொடுத்தாரு?
அப்போ அன்னைக்கு இருந்த சூழ்நிலை ரஜினியை வந்து vaiko கிட்ட போகிறதுக்கான பெரிய சென்சேஷன், சேர போகிறாரு, ஏன்னா இதெல்லாம் பெரிய லெவலில் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ காரணத்தினால ரஜினி போகலை.
தேர்தலில் கலைஞருக்கு ஆதரவா குரல் கொடுத்தாரு அப்படிங்கிறது
ரஜினி யாருக்கு ஆதரவாக கொடுக்கலைங்க. ஒரு தேர்தல் அவரு சொன்னார், அடுத்த தேர்தல் நான் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டேன்னாரு. அப்புறம் தான் தெரிஞ்சது இவர் சொல்லி எவனும் ஓட்டு போடலைங்கிறது தெரிஞ்சது. அப்போது அவ அந்த ஜெயலலிதாவை எதிர்த்து ஓட்டு போட வேணும்னா அந்த டைமில் கலைஞர் தோத்தான் போனார்.
தெலுங்கு சமுதாயம் சார் vaiko அப்படிங்கிறப்ப தெலுங்கு அதுக்குள்ளதான் வர்றாங்க.
நாயுடு தான் அந்த ஜாதி இது.
ஓகே,
அதை வந்து அவருடைய செல்வாக்கு ஓரளவு குறைச்சது வந்து விஜயகாந்த். ஏன்னா அவர் இந்த நாயுடு தெலுங்குக்கார் ஓட்டுகளை அவர் கொஞ்சம் பிரித்தார். அவர் அவருடைய வருகை வந்து வைகோவுக்கு ஒரு அடி.
இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்து வந்ததுக்கு பிறகும் எடுபடாம போனதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் போயிட்டே இருந்தார், நல்லா தான் போயிட்டு இருந்தார். ஜெயலலிதா கூட கூட்டணினாரு, அவருடைய அரசியல் அதோட முடிஞ்சது. எல்லா தப்பான புறப்பகட்டம் வந்துருச்சு, பொட்டி வாங்கிட்டாரு. அதுதான் இவங்க எல்லாத்தையும் இந்த vaiko, ராம்தாஸ் இவங்க எல்லாத்தினுடைய அழிவுக்கு காரணம் ஜெயலலிதாவோட கூட்டணி போனாங்க, அவங்க கதை முடிஞ்சு.
விஜயகாந்த் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, கலைஞருக்கு வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி தான் வந்து vaiko அவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி.
ரைட் ஹேண்டுன்னு நினைச்சாரு, அவர் தலையாவே மாறிட்டாருக்கும் போது தான் பய பயம் வந்து.
எப்படி எப்போ அதை கலைஞர் அவர்கள் உணர்ந்தாங்க?
அதுதான் இந்த இந்த செல்வாக்கு. அந்த எங்கே போனாலும் க கலைஞரோட கலைஞருடைய படத்தை போட்டு அதுக்கு ஈக்குவலாக படத்தை எல்லா இடத்துலையும் போடுறாங்கன்னு தெரிஞ்ச போதே தொண்டர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு வளர்ந்துருச்சுங்கிறத புரிஞ்சு போச்சு.
அது ஸ்டாலினுக்கும் பயத்தை ஏற்படுத்துச்சு.
யா எல்லாத்துக்கும் பயம் வரத்தான் செய்யும். அடுத்த அப்படி தலைவனா வரணும்னு ஆஸ்பயர் பண்ணிட்டு இருக்கேன், எல்லாத்துக்கும் பயம் வந்தது. அதில் பெருசாக வந்து அவருக்கு எகேன்ஸ்டாக நின்றது வந்து அழகிரி. வைகோவுக்கு எகேன்ஸ்டாக பயங்கரமாக இது பண்ணார். வைகோன்னு இவங்க போட்டு இது பண்ணும்போது வெற்றி கொண்டானுக்கு வேகோன்னு போட்டார். போட்டு வேகோ பேசுகிறார்னு தலை வேகோ பேசுகிறார்னு போட்டு எல்லாம் பண்ணி இது பண்ணார். மதுரை பூரா வைகோவுக்கு நெகட்டிவாக எவ்வளோ பண்ண முடியுமோ அழகிரி பண்ணார். அது சக்ஸஸாகவும் ஆனார். கொஞ்சம் மதுரையில் வைகோவுடைய செல்வாக்கு அழகிரியுடைய செல்வாக்கு குறைச்சது.
இப்போ குடும்பமே வந்து வைகோவுக்கு எதிராக நின்று இருக்கு.
ஆமாம், அதில் முக்கியமாக நின்றது வந்து அழகிரி.
ஆனா ஸ்டாலினுக்கு
நேரடியாக வந்தார், நீ வைகோன்னா எனக்கு வேகோ அப்படின்ட்டார்.
ஆனா ஸ்டாலினுக்கு போட்டியா தானே சார் இருந்தாரு அப்படின்ட்டு சொல்லப்படுது.
ஸ்டாலின் வந்து வருவாருங்கிறது வேற விஷயம். ஆனால் அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு ஈக்குவலாக அழகிரியும் வச்சுருந்தாங்க. அன்னைக்கு அரசியலில் ஒரு பெருசாக அவர் தான் தீவிரமாக ஏற்று நின்று
இன்னைக்கு வைகோவுக்கு பிறகு ஒரு கட்சியில அவரோட கட்சியில அவருடைய குடும்பத்திலேருந்து யாரும் இல்லை அப்படிங்கிறதான் மதிமுகவுக்கு ஒரு மைனஸ்னு வச்சுக்கலாமா?
அந்த யாரோ ஒரு மகன் இருக்காருனாங்களா, அப்புறம் அப்புறம் என்ன,
துரை vaiko இருக்காங்க, இல்ல அவர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய லெவல்ல வர முடியல.
அதை தான் இப்போ ஸ்டாலினுக்கு எதிர்ப்பாக வந்தபோது வாரிசுன்னு சொல்லி வந்தே இப்போ உன் பையனை வைக்கிறேன்ற கேள்வி தானே அவருக்கு வந்து அடி. அவருக்கு தான் உடுந்ததுக்கு காரணம் அதுதானே. உன் குடும்பத்தையே கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தான் விஜயகாந்த் வந்தார். வந்ததுக்கப்புறம் பார்த்தா கட்சியை ஆரம்பிச்ச அடுத்த நாளே பார்த்தாக்கா மற்ற கட்சியாவது வளர்ந்தப்புறம் சொந்தக்காரர், இவங்க கட்சியை ஆரம்பிச்ச அன்னைக்கு பிரேமலதா வந்து நிச்சயம் நான் தான் தலைவர் இப்படி. அதில் தான் அவர் காலி. இவர் கட்சியை ஆரம்பிச்ச உடனே பெருசா பெருசான்னு பார்த்தா மகனை கொண்டு உட்கார வச்சார். இந்த வாரிசு அரசியல் சொல்கிறோம் போகிற வாரிசை தானே கொண்டு உட்கார வைக்கிறோம்.
இப்போ vaiko அவர்களுக்கு இந்த அளவுக்கு பின்னடைவுக்கு போனது வாரிசு அரசியல் ஒரு காரணம், கூட்டணியும் ஒரு காரணம்.
வாரிசு அரசியல் தான் மெயின் காரணம். அது அப்புறம் ஜெயலலிதா கிட்ட சேர்ந்தார், மிச்சம் மிச்சம் மீதி அவருக்கு போயிடுச்சு. அவருடைய வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம் வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சது.
இப்போ அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அந்த துணை பொதுச் செயலர் அந்த மல்லை சத்யா அப்படிங்கிறவங்க மேலெல்லாம் வந்து துரோகி பட்டம் கட்டுறதா வந்து சொல்லப்படுது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
அது கட்சி வளரும் போது சில பத்து வெளியே அனுப்பிச்சாதாங்க தீரணும்.
இல்லை மெயினான ஆளே அவர்.
அவங்க மேலே ஏறிட்டு வர்றாங்கன்னு வரும்போது இறக்கி விட தான் தோணும். அதிலெல்லாம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். தலைவரோட மகனா எடுத்து கட்டி பிடிச்சிக்கணும். அங்கே வந்து தலைவருக்கு மகன் தானே சின்ன பையன் நினைக்கக்கூடாது. அதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அரசியல் அதெல்லாம் மிக முக்கியம். அரசியலும் சரி சினிமாவிலையும் சரி தலைவருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுத்துருவோம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.